வணக்கம் நண்பர்களே, welcome to Excel Academy Harur. நம்ம எக்ஸல் அகாடமியில் SI தேர்வுக்கான ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. அதில் சைக்காலஜி அண்ட் மேக்ஸ்க்கான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ எல்லாமே நம்ம யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவோம் சொல்லியிருந்தோம். அதற்கான வீடியோஸ் தான் இனி தொடர்ந்து பார்க்க போகிறோம். நம்ம மேக்ஸில் முதல் டாபிக் தனிவட்டி. தனிவட்டியில் இருக்க இம்பார்ட்டன்ட் டாபிக் எல்லாமே நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். ஸோ தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. நம்ம டெஸ்ட் பேட்சில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்து கொஸ்டின் வரும்போது அதை கரெக்டாக போடுங்க. நீங்கள் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா 9444804376 இந்த எண்ணுக்கு உங்களோட டீட்டெயிலை வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டு பேமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்க அப்படின்னா குரூப் லிங்க் வரும். அந்த குரூப்பில் சேர்ந்துக்கோங்க. உங்களுக்கான கட்டணம் எவ்வளோ அப்படின்னா 500 ரூபாய் மட்டும்தான். ஸோ சேரணும்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் சீக்கிரமாக சேர்ந்துக்கோங்க. தனி வட்டியில் முதல் கேள்வி, ரூ. 500க்கு 5% வட்டி வீதத்தில் 2 ஆண்டுகளுக்கு தனி வட்டி காண்க. அசல் 500, 2 வருஷத்துக்கு 5% வட்டி வீதத்தில் தனி வட்டி எவ்வளோ அப்படின்னு கேட்குறாங்க. ஃபார்முலா PNR by 100. இதில் P அசல் எவ்வளோ அப்படின்னா 500 ரூபா, N ஆண்டுகள் எவ்வளோ அப்படின்னா 2 வருஷம், வட்டி வீதம் R 5%. So 500 into 5 into 2 by 100. 2 0க்கு 2 0 அடிச்சிடலாம். 5 5 25 into 2 50. இதில் வட்டி எவ்வளோ அப்படின்னா 50 ரூபாய். Therefore இதுதான் ஆன்சர். கேள்வி, ரூ. 1750க்கு 10% வட்டி வீதத்தில் 2 ஆண்டுகளுக்கு கிடைக்கும் மொத்த தொகை எவ்வளோ அப்படின்னு கேட்குறாங்க. இதில் மொத்த தொகை அப்படின்னா இன்ட்ரெஸ்ட் ப்ளஸ் அசல் இரண்டும் சேர்ந்தது தான் மொத்த தொகை. ஸோ நமக்கு தெரியும் 1750 அப்படின்றது அசல், 100% அப்படின்றது 1750. ஒரு வருடத்துக்கு 10% அப்படின்னா 2 வருடத்துக்கு எவ்வளோ அப்படின்றது தான் இங்கே இன்ட்ரெஸ்ட். ஓகேவா? ஸோ ஒரு வருடத்துக்கு 10% அப்படின்னா 2 வருடத்துக்கு 20%. ஸோ நமக்கு அதுதான் கேள்வி. இந்த மெத்தடை யூஸ் பண்ணிக்கோங்க, இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மெத்தடில் எப்பயுமே நேராக இருந்தால் அடிச்சுக்கணும், சைடாக இருந்தால் பெருக்கிக்கணும். ஸோ அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நேராக இருந்துச்சு அப்படின்னா அடிச்சுக்கணும், சைடாக இருந்தது அப்படின்னா பெருக்கிக்கணும். இப்போ சைடாக என்ன இருக்குது? 20 இன்ட்டு 1750, கீழே 100. ஸோ இதை அடித்தோம் அப்படின்னா 0 0 0 0. ஸோ 2 இன்ட்டு 175 350. இதுதான் ஆன்சர். இது ஆன்சர் கிடையாது. இது வந்து வட்டி 350 அப்படின்றது வட்டி. ஸோ நமக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா மொத்த தொகை தான் கேட்குறாங்க. 1750 ப்ளஸ் 350 கூட்டினோம் அப்படின்னா 2100. இதுதான் ஆன்சர். ஸோ உங்களுக்கு மொத்த தொகைன்னு கேட்டாங்க அப்படின்னா 2100, வட்டி மட்டும் கேட்டாங்க அப்படின்னா 350. ஸோ இது மட்டும் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி கொஸ்டினில் இந்த மெத்தடை யூஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அடுத்த கேள்வி பார்க்கலாம். ரூ. 450 என்ற அசலானது 4.5% ஆண்டு வட்டியில் எத்தனை ஆண்டுகளில் ரூ. 81 வட்டியாக பெறும்? இதுதான் கேள்வி. இதில் 450 அப்படின்றது அசல், 4.5% அப்படின்றது ஆண்டு வட்டி. இந்த 81 அப்படின்றது மொத்த ஆண்டு வட்டி. ஓகேவா? ஸோ எத்தனை ஆண்டுகளில் 81 ரூபாய் ஆகும் அப்படின்னு தான் கேள்வி. ஸோ இதை எப்படி போடுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போது 450 அப்படின்றது 100%. நமக்கு 81 கொடுத்துருக்காங்க, அது மொத்த வட்டி. ஸோ 81 எத்தனை பர்சன்ட் அப்படின்னு கேட்கணும், அதுதான் தெரியணும். ஓகேவா? ஸோ நான் சொன்னேன் நேராக இருந்தால் அடிச்சுக்கணும், சைடாக இருந்தால் பெருக்கிக்கணும் அப்படின்னு சொன்னேன். ஸோ 81 இன்ட்டு 100 பை 450 அடித்தோம் அப்படின்னா 5 9 45, 9 9 81, ஓர் 5 5 2 5 10. ஸோ 18. மொத்த ஆண்டு எவ்வளோ அப்படின்னா 18 வருஷம். ஓகேவா? 18 வருஷத்தில் 81ஆக மாறும். நமக்கு என்ன கேட்குறாங்க அப்படின்னா எத்தனை வருஷத்தில் இந்த 81ஆக மாறும் அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. ஸோ 18%, ஒரு வருஷத்துக்கான வட்டி 4.5. இந்த 18% ஒரு வருஷத்துக்கு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா 1% ஈக்குவல் டு 18 பை 4.5 அடித்தோம் அப்படின்னா 4 வரும், 4 இயர்ஸ். ஸோ இதான் ஆன்சரு. நமக்கு எத்தனை வருஷத்தில் 81ஆக மாறும்னு தான் கேட்டிருக்காங்க. அதனால் 4 வருடம் அப்படின்றது தான் ஆன்சர். ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த கேள்வி பார்க்கலாம். ஒரு குறிப்பிட்ட அசலுக்கு 2 ஆண்டுகளில் 5% வட்டியில் கிடைக்கும் மொத்த தொகை 132 எனில் அந்த அசலை காண்க அப்படின்னு கேட்குறாங்க. சொல்யூஷன் பார்க்கலாம். இதில் 132 அப்படின்றது 110%, 110% அப்படின்றது தான் 132 ரூபாய். நமக்கு 100% தான் தேவை. ஸோ சொன்னது தான், சைடாக இருந்தால் அடிச்சுக்கணும், கிராஸாக இருந்தால் பெருக்கிக்கணும். ஸோ 100 இன்ட்டு 132 பை 110, 10 10. ஸோ ஓர் 11 11, உங்களுக்கு 12 11 132. ஸோ 10 இன்ட்டு 12 120. 120 ரூபாய் அப்படின்றது தான் அசல். ஓகேவா? அதுதான் கேட்டிருக்காங்க. அசல் என்ன அப்படின்னா 120. ஸோ அதுதான் ஆன்சர். கேள்வி பார்க்கலாம். ஒரு குறிப்பிட்ட வட்டி வீதத்தில் ரூ. 12,500 என்ற அசலானது 4 ஆண்டுகளில் 15,500ஆக மாறுகிறது எனில் கணக்கிடப்பட்ட வட்டி வீதம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இதில் நமக்கு வட்டி வீதம் பர்சன்டேஜ் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இதுதான் கேட்குறாங்க. ஸோ பார்க்கலாம். இதில் 15,500 அப்படின்றது மொத்த தொகை. அதில் 12,500 கழிச்சிட்டோம் அப்படின்னா 3000 வரும் நமக்கு. ஸோ 15,500லேருந்து 12,500 கழித்துட்டோம் அப்படின்னா 3000. இதுதான் வட்டி. இந்த 12,500லேருந்து 3000 எவ்வளோ பர்சன்டேஜ் அப்படின்னு கண்டுபிடிக்கணும். ஸோ இதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா 12,500 கீழே போட்டுக்கிட்டு மேலே 3000 போட்டுட்டு இன்ட்டு 100 போட்டோம் அப்படின்னா அடித்தோம் அப்படின்னா நமக்கு வட்டி கிடைச்சிரும். 125. 25 5ஆல் அடித்தோம்னா 5. இங்கே இருக்க 600 5ஆல் அடித்தோம் அப்படின்னா 120. ஓகேவா? ஸோ 120 பை 5 therefore 24. 24 5 120. உங்களுக்கு 24 அப்படின்றது 4 ஆண்டுகளுக்கான வட்டி வீதம். ஓகேவா? 24 அப்படின்றது 4 ஆண்டுகளுக்கான வட்டி வீதம். நமக்கு ஒரு வருஷத்துக்கான வட்டி வீதம் தான் தெரியணும். ஸோ 24 பை 4 அடித்தோம் அப்படின்னா 6. ஸோ 6% அப்படின்றது தான் ஆன்சர். ஓகேவா? கணக்கிடப்பட்ட வட்டி வீதம் எவ்வளோ அப்படின்னா 6%. ரூ. 2000த்திற்கு 5 ஆண்டுகளில் ஒரு குறிப்பிட்ட தனி வட்டியில் ரூ. 1000 வட்டியாக கிடைக்கும் எனில் கணக்கிடப்பட்ட வட்டி வீதம் எவ்வளோ அப்படின்னு கேட்குறாங்க. இதில் 1000 ரூபாய் அப்படின்றது வட்டி, 2000 அசல். 5 வருஷத்தில் இந்த 1000 ரூபாய் கிடைக்குது அப்படின்னா ஒரு வருஷத்துக்கான வட்டி எவ்வளோ அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா? நமக்கு 1000 அப்படின்றது 5 வருடத்திற்கான வட்டி. நமக்கு ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ அப்படின்னா தெரியணும். ஸோ 1000 பை 5 அடித்தோம் அப்படின்னா 200. இந்த 200 அப்படின்றது தான் ஒரு வருஷத்துக்கான வட்டி. இங்கே கேட்குறது வட்டி வீதம். ஸோ நமக்கு 200 பை 2000 ஒரு வருஷத்துக்கான வட்டி வீதம் எவ்வளோ அப்படின்னு கிடைக்கணும் அப்படின்னா 100ஆல் இன்ட்டு பண்ணணும். 2 0 2 0 1 0 1 0 அடித்தோம் அப்படின்னா 10. இதில் 10% அப்படின்றது தான் ஆன்சர். ஒரு வருஷத்துக்கான வட்டி வீதம் 10%. இதுதான் ஆன்சர். ரூ. 5000த்திற்கு 8% ஆண்டு வட்டி வீதத்தில் 2.5 ஆண்டுகளுக்கு தனி வட்டி என்ன அப்படின்னு கேட்குறாங்க. 5000ன்றது அசல், 8%, 2.5 வருஷத்துக்கு நமக்கு வட்டி வீதம் கேட்குறாங்க. ஸோ இதை ஃபார்முலாவில் போட்டுக்கலாம். PN 100, பின்னா அசல் 5000 இன்ட்டு 8%. ஆண்டு வந்து 2.5 அப்படின்றத எப்படி எழுதலாம்? 5/2 அப்படின்னு எழுதலாம். ஸோ 5/2 இன்ட்டு 8%. ஓகேவா? பை 100. இந்த 2 வந்து கீழே வந்துடும். ஸோ அடித்தோம் அப்படின்னா 2 0க்கு 2 0 போயிடும். அடித்தோம்னா 4 ஐநாங்க 20, 20 இன்ட்டு 5. ஸோ 20 இன்ட்டு 5 அப்படின்றது 1000. ஓகேவா? எவ்வளோ தனி வட்டி அப்படின்னா 1000 தான் 8 வருஷத்துக்கு தனி வட்டி. ஆன்சர். 12,000 அசலுக்கு 12% ஆண்டு வட்டி வீதத்தில் 10 மாதங்களுக்கு கிடைக்கும் தனி வட்டி காண்க. இங்கே 10 மாதம் கொடுத்துருக்காங்க. நமக்கு கிடைக்க வேண்டியது ஒரு வருஷத்துக்கான தனி வட்டி. ஸோ இதை ஃபார்முலாவிலே போடலாம். 12,000 அப்படின்றது அசல், 12% வட்டி வீதம். எவ்வளோ மாதம் அப்படின்னா 10 மாதம். நம்ம 10 ஒரு வருடத்திற்கு 12 மாதம். அதை எப்படி எழுதலாம் அப்படின்னா 10/12 அப்படின்னு எழுதலாம். ஸோ 100 கீழே 100 வரணும் இல்லையா? அதுக்காக 100 இன்ட்டு 12, 12 12 கேன்சல் ஆயிரும். 2 0க்கு 2 0, 120 இன்ட்டு 10 1200. ஸோ கணக்கிடப்பட்ட தனி வட்டி எவ்வளோ அப்படின்னா 1200. இதுதான் ஆன்சர்.
ரூ. 4000ற்கு 15% ஆண்டு வட்டியில் 4 ஆண்டுகள் 6 மாதம் கிடைக்கும் தனி வட்டி காண்க. ஆன்சர் பார்க்கலாம். 4000 அப்படின்றது அசல், 15% அப்படின்றது ஆண்டு வட்டி. ஸோ 100% அப்படின்றது 4000. நமக்கு 15% வேணும். ஸோ 15 இன்ட்டு 4000 பை 100 அடித்தோம் அப்படின்னா 15 நாள் 60 0 600 தான் ஒரு வருஷத்துக்கான வட்டி. நமக்கு எவ்வளோ கேட்குறாங்க அப்படின்னா 4 வருடம் 6 மாதம். 4 இன்ட்டு 6 600 2400. ஸோ 2400. இன்னொரு 6 மாதம் இருக்கு இல்லையா, அந்த 6 மாதத்துக்கு ஒரு வருடத்திற்கு 600 அப்படின்னா 6 மாதத்திற்கு அரை வருடம் தானே. ஸோ 300 300. ஸோ ரெண்டும் சேர்த்தணும் அப்படின்னா 2700. ஆன்சர் 2700. மொத்தமாக கிடைக்கும் தனி வட்டி எவ்வளோ அப்படின்னா 2700 ரூபாய். 4 வருஷம் 6 மாதம் கிடைக்கும் தனி வட்டி. ஆண்டுக்கு 9% வட்டி வீதத்தில் எந்த அசலானது தனி வட்டியில் 3 ஆண்டுகளுக்கு 10,160 மாறும்? இதுதான் கேள்வி. சொல்யூஷன் பார்க்கலாம். ஸோ ஒரு வருடத்துக்கு 9% அப்படின்னா 3 வருஷத்துக்கு 27%. ஸோ 127% அப்படின்றது தான் இந்த 10,160. நமக்கு என்ன கேட்குறாங்க அப்படின்னா எந்த அசல் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ 100% தான் தேவை. ஸோ 100 சொல்லியிருந்தோம், கிராஸாக இருந்தால் பெருக்கிக்கணும், நேராக இருந்தால் அடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ 10,160 வகுத்தல் 127 அடித்தோம் அப்படின்னா இதை பெருசாகவே அடிக்கிறேன். இது 127 அடிச்சிங்க அப்படின்னா இது 80 வரும். ஓகேவா? 80 127 10,160. நீங்கள் அடிக்கும்போது சின்ன சின்ன நம்பர்லேருந்தே போங்க, நான் மொத்தமாக அடிக்கிறேன். ஸோ 80 இன்ட்டு 100 8000. இதுதான் ஆன்சர். உங்களுக்கு என்ன கேட்குறாங்க அப்படின்னா எந்த அசல் அப்படின்னு கேட்குறாங்க. 8000 அப்படின்றது தான் 3 வருடத்தில் 9% ஆண்டு வட்டியில் 10,160 மாறும். ஸோ இதுதான் ஆன்சர். 8000 அப்படின்றது தான் ஆன்சர். கேள்வி பார்க்கலாம். 10% ஆண்டு வட்டியில் அரை ஆண்டிற்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படும் போது 4400 ஆனது எத்தனை ஆண்டுகளில் 4840 மாறும்? எத்தனை வருஷத்தில் இந்த 4840 மாறும் அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே அசல் 4400, 10% அப்படின்றது ஒரு வருஷத்துக்கான வட்டி. நமக்கு அரை ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படுறாங்க. ஸோ ஒரு வருஷத்துக்கு 10% அப்படின்னா அரை வருஷத்துக்கு 5%. ஸோ நம்ம இந்த 4400ல் 5% எவ்வளோ அப்படின்னு கண்டுபிடிக்கணும். இன்ட்டு 5/100. 2 ஜீரோவுக்கு 2 ஜீரோ அடிச்சிடலாம். 44 இன்ட்டு 5 எவ்வளோ அப்படின்னா 220. 220 அப்படின்றது ஆஃப் இயர், அரை வருடத்திற்கான வட்டி. ஸோ நமக்கு கொடுத்துருக்கிறது 4850. ஸோ இன்னும் 220 கூட்டணும் அப்படின்னா 440 வரும். ஸோ ஒரு வருடத்திற்கான வட்டி எவ்வளோ அப்படின்னா 440.
நமக்கு இங்கே 4840 கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து கழிச்சோம் அப்படின்னா 440 தான் வருது. ஸோ ஒரு வருடத்திற்கான வட்டி 440. கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா எத்தனை வருடங்கள், ஒரு வருடத்திற்கு அவங்க வட்டி கணக்கிட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து ஒரு வருடம். இதுதான் ஆன்சர். ஒரு குறிப்பிட்ட அசலானது எந்த குறிப்பிட்ட தனி வட்டியில் 3 ஆண்டுகளில் 1680ஆகவும் 5 ஆண்டுகளில் 1800ஆகவும் மாறுகிறது எனில் அசல் காண்க அப்படின்னு கேட்குறாங்க. அசல் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இது எப்படி போடுறது அப்படின்னு பார்க்கலாம். 1800லேருந்து 1680 கழிச்சிட்டோம் அப்படின்னா 1800லேருந்து 1680 கழிச்சிட்டோம் அப்படின்னா 120 வருது. ஸோ முதல்ல என்ன கணக்கிடுறாங்க, 3 வருடம், அடுத்து 5 வருடம். ஸோ 2 வருடம் அப்படின்றது தான் 120 வட்டி. ஓகேவா? ஸோ ஒரு வருடத்துக்கான வட்டி எவ்வளோ அப்படின்னா 60 அப்படின்றது தான் ஒரு வருடத்திற்கான வட்டி. ஸோ நமக்கு தேவையானது 3 வருடத்துக்கான வட்டி. முன்னாடி 3 வருஷம் கணக்கிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அதுதான் தேவை. ஸோ 3 × 60 180. நம்ம இந்த 3 வருடத்திற்கு 1680 இதிலிருந்து இந்த 180 கழிச்சிட்டோம் அப்படின்னா அசல் கிடைச்சிரும். ஸோ 1680 மைனஸ் 180 கழிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு அசல் கிடைச்சிரும். ஸோ 1000 கழிச்சோம் அப்படின்னா 1500 வருது. ஸோ அதுதான் ஆன்சர். அசல் எவ்வளோ அப்படின்னா 1500. கேட்டிருக்கிறது அசல் தான் கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் 1500. ஒரு குறிப்பிட்ட அசல் 5% ஆண்டு வட்டி வீதத்தில் தனி வட்டியில் எத்தனை ஆண்டுகளில் 3 மடங்காக மாறும்? இது ரொம்ப சிம்பிள். உங்களுக்கு நம்ம ஷார்ட்கட்டாக ஃபார்முலா சொல்கிறோம், அதை பார்த்துக்கோங்க. என்ன அப்படின்னா வட்டி சதவீதம் கொடுத்துட்டு மடங்கு கேட்டாங்க அப்படின்னா மடங்கு மைனஸ் 1 இன்ட்டு 100 பை ஆண்டு வட்டி வீதம். ஓகேவா? மடங்கு மைனஸ் 1 இன்ட்டு 100 பை வட்டி வீதம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 5%. மடங்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 3. ஸோ 3 மைனஸ் 1 இன்ட்டு 100 பை 5 கழிச்சோம் அப்படின்னா 2 இன்ட்டு 100 பை 5 அடித்தோம்னா 20. ஸோ 2 இன்ட்டு 20 40. எத்தனை வருடத்தில் 3 மடங்காக மாறும் அப்படின்னா 40 வருடத்தில் 3 மடங்காக மாறும். ஸோ இதுதான் ஆன்சர். ஞாபகம் வச்சுக்கோங்க, மடங்கு மைனஸ் 1 இன்ட்டு 100 பை வட்டி வீதம். இது வட்டி வீதம் கொடுத்துட்டு எத்தனை ஆண்டுகளில் மடங்காக மாறும் அப்படின்னு கேட்டால். ஓகேவா? அடுத்து இன்னொரு கேள்வி இருக்குது, அதையும் பார்க்கலாம். அடுத்த கேள்வி, ஒரு நபர் குறிப்பிட்ட தொகையை தனி வட்டியில் கொடுத்த பிறகு 10 ஆண்டுகளில் அதே போன்று 2 மடங்கு தொகையை திரும்ப பெறுகிறார் எனில் கணக்கிடப்பட்ட ஆண்டு வட்டி வீதம் எவ்வளோ அப்படின்னு கேட்குறாங்க. அதே தான் ஃபார்முலா, மடங்கு மைனஸ் 1 இன்ட்டு 100 பை ஆண்டு. ஆண்டு கொடுத்துருந்த ஆண்டு, வட்டி வீதம் கொடுத்துருந்தா வட்டி வீதம். இங்கே ஆண்டு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆண்டு. ஓகேவா? எவ்வளோ மடங்கு? 2 மடங்கு. 2 - 1 இன்ட்டு 100 பை எத்தனை வருடம்? 10 வருடம். ஸோ 2 - 1 1, 100 பை 10 அடித்தோம் அப்படின்னா 10. ஸோ பர்சன்டேஜ் எவ்வளோ அப்படின்னா 10%. ஆண்டு கொடுத்துருந்தாங்கன்னா ஆண்டு கீழே போட்டுக்கோங்க, மடங்கு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா மடங்கை கீழே போட்டுக்கோங்க. ஓகேவா? இதுதான் ஆன்சர். 10% அப்படின்றது ஆன்சர். கடைசி கேள்வி, ஒரு அசல் தனி வட்டியில் 8 ஆண்டுகளில் 2 மடங்காக மாறுகிறது எனில் அது எத்தனை ஆண்டுகளில் 6 மடங்காக மாறும்? இதில் ரெண்டுமே ஆண்டாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான ஃபார்முலா மடங்கு -1 இன்ட்டு எத்தனை வருடம், இதுதான் ஆன்சர். மடங்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 6 மடங்கு. எத்தனை மடங்காக மாறும்னு கொடுத்துருக்காங்க. ஸோ 6 - 1 இன்ட்டு 8. ஸோ 5 இன்ட்டு 8 therefore 40. இதுக்கும் ஆன்சர் என்ன? 40 ஆண்டுகளில் 6 மடங்காக மாறும். ஓகேவா? 8 வருஷத்தில் 2 மடங்காக மாறுது அப்படின்னா 6 வருஷத்தில் எத்தனை மடங்காக மாறும் அப்படின்னா 40 மடங்கு. இதுதான் ஆன்சர். ஸோ நம்ம EXCEL ACADEMY-HARUR சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம டெஸ்ட் பேட்சில் இருக்க 450 ஸ்டூடெண்ட்டுக்கும் எல்லாமே இம்பார்ட்டன்ட் கொஷினாக தான் கொடுத்துருக்கோம். ஸோ SI test பேட்சில் எப்படிலாம் கேட்பாங்க அப்படின்ற எல்லா மெத்தடும் கொடுத்தாச்சு. ஓ, அதனால் எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? Thank you. நம்ம EXCEL ACADEMY-HARUR சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து உங்களுக்கு அடுத்தடுத்த டாப்பிக்கான வீடியோஸ் வரும். ஓகேவா? Thank you.